குமரியில் 3வது நாளாக சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கும் கனமழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக சூறைக்காற்றுடன் மழை பெய்து வந்த நிலையில், மூன்றாவது நாளாக இன்றும் சூறைக்காற்றுடன் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து பல இடங்களில் மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து வீடுகளின் மீது விழுந்துள்ளன. கனமழையின் காரணமாக நித்திரவிளை, தாழக்குடி உட்பட 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வீடுகள் இடிந்து சேதம் அடைந்துள்ளன. மேலும் புத்தேரி, கழுவந்திட்டை உட்பட 11 இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்து மின்கம்பங்கள் சேதம் அடைந்துள்ளன. நாகர்கோவில் பெரிய நரசிங்கன் தெருவில் நின்ற பெரிய மரம் ஒன்று வேராடு சாய்ந்தது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புத்தேரியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே நின்ற மருத மரம் வேரோடு சாய்ந்ததில், அந்த பகுதியில் உள்ள 3 வீடுகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் காம்பவுண்ட் சுவர் சேதமடைந்துள்ளது. குழித்துறை ஆர்சி தெருவில் மரம் முறிந்து விழுந்ததில் மின்கம்பம் சேதம் அடைந்தது. இதனால் பாதுகாப்பு கருதி அந்த பகுதியில் பேரிகார்டு வைத்து மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. ஊரம்பு டு கொல்லங்கோடு சாலையில் புன்னமூட்டுக்கடை பகுதியில் சாலையின் ஒரு பக்கம் அயினி மரமும் மற்றொரு பக்கம் புளிய மரக்கிளைகளும் முறிந்து மின்கம்பிகள் மீது விழுந்தன. இதில் மின்கம்பிகள் அறுந்து சாலையில் தொங்கியது. இதனால் அங்கு போக்குவரத்து தடைப்பட்டது. பஞ்சவிளை பகுதியில் மின்கம்பம் மற்றும் பலா மரம் சாலையின் குறுக்கே விழுந்தது. இதனால் அந்த பகுதியிலும் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அருமனை அருகே உள்ள உத்தரங்கோடு பகுதியில் 2 வீடுகளில் மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்துள்ளன. மேலும் அதே பகுதியில் மின்கம்பங்கள் முறிந்து சாலையில் விழுந்தன. உத்தரங்கோடு பகுதியில் வினிஷ் என்பவரின் வீட்டில் அயனி மரம் விழுந்து வீடு முழுவதுமாக சேதமடைந்தது. மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த விசுவநாதன் என்பவரின் வீட்டில் பலாமரம் ஒன்று விழுந்து வீட்டின் ஓடுகள் நொறுங்கின. நித்திரவிளை அருகே ஆலங்கோடு டு நம்பாளி சாலையில் அயனிமரம் ஒன்று மின்கம்பி மற்றும் ஒரு வீட்டின் மேல் பகுதியில் சாய்ந்து விழுந்தது. கொல்லங்கோடு அருகே நெல்லியப்பட்டு விளை என்னுமிடத்தில் சுரேந்திரன் என்பவரது வீட்டின் பின்புறம் நின்ற பலா மரம் சரிந்து விழுந்ததில் வீட்டின் மேற்கூரை முழுவதும் சேதமடைந்துள்ளது. தாழக்குடி வடக்கு ரதிவீதியில் வேப்பமரம் முறிந்து அங்குள்ள வீட்டின் மேல் விழுந்தது. இதில் அந்த வீடு முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. திற்பரப்பு அம்மன் கோவில் விளையில் மரம் முறிந்து விழுந்து வீட்டின் மேற்கூரை சேதமடைந்துள்ளது. நுள்ளிவிளையில் சாலையோரம் நின்ற மரத்தின் கிளை முறிந்து மின்கம்பிகள் மீது விழுந்தது. குழித்துறையில் மரம் முறிந்து மின்கம்பிகள் மீது விழுந்தன. குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் சப்பாத்து பாலம் தண்ணீரில் மூழ்கி தண்ணீர் மறுகால் பாய்ந்து வருகிறது. கீழமணக்குடி, மேலமணக்குடி, கோவளம் உள்ளிட்ட பகுதிகளாக தொடர்ந்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. நித்திரவிளை அருகே கோவில்விளை பகுதியில் சுகுமாரன் என்பவரது வீட்டின் மீது மரத்தின் கிளை முறிந்து விழுந்ததில் வீட்டின் கூரை சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது.